ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் vaasimalaiyan கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு.
எங்க சொர்க்க பூமியை பாருங்க.
அங்கிட்டு இருந்து அது பாட்டு அந்த வீட்டுல போயிடாமப்பா.
எங்க ரூமுக்கா? ரூம்ல போய் நீ யாரோ பாட்டு வரட்டாங்க.
புடவைல உட்காந்து கரெக்டா இருந்திருக்கேன்.
எனக்கு என்னமோ ரூமே பெட்டரா இருக்கு. நம்மளே
காலையில் தூங்கி எழுந்திரிச்சிட்டு டீ குடிக்க போகலான்னு சொல்லிட்டு கீழே போயிட்டுருக்கோம். கீழே தான் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம். அதனால் அங்கே அப்படியே டீ போடுறாங்க, போகிறோம் எல்லாரும். காலையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கிளைமேட்டு சூப்பராக இருக்குது.
மாட்டுது இப்படின்னு வர மாட்டுது மாமே.
எங்கக்கா மாமாவ?
அவங்க டீ குடிக்கலான்ட்டு உக்காந்துச்சு.
கண்ணை கூசாம பாரு, அப்பதான் கண்ணு நல்லா தெரியும்.
காலையில் வந்து கண்ணு கூசாது.
ஏ பெருமாள், ஏய் இங்க வா பெருமாள்.
அங்கே யார் நிற்கிறாங்க? பெரிய சாமியா?
கை வலி, கை வலிக்காதா?
இங்கிட்டு தான் இருட்டு.
போய் இல்லைன்னா ஒரு கூத்த கையே
மூஞ்சியவே பரவாயில்ல.
உனக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு மூஞ்சி.
போங்க, மூஞ்சி கழுவி பவுடர் அடிச்சுட்டு வாங்க.
அதே இதுக்கு மேலே மூஞ்சி கழுவுனா நெஞ்சு
போம்மா, எங்க போ வைக்கல.
கோல்டு.
ஆமாப்பா, கோல்டு.
வெஜ்ஜி வச்சுக்குது.
ஆத்தாக்கு ஃபோன் போடு. அம்மா இல்லை, ஆத்தாக்கு ஃபோன் போடுங்க, வருதுங்க. நீ
வாசி நகருக்கு வாங்க, vaasimalai கோயிலுக்கு வாங்கண்டு.
ஆமாம், எல்லாம் எதுவுமே சொல்கிற மாதிரி இறங்கி வந்த பின்னாடி vaasimalai கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லிக்கிறேங்க.
ஏ அக்கா, நாங்கள் அப்போ சொன்னோம்.
ம் போங்க, உங்கள் கூட சேர்ந்து நானும்
அது சொல்லையா நீ?
யாருமே?
வாங்க, இன்றைக்கி ரெண்டாவது நாளும் போய் சாமியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். நேற்று வந்தவுடனேவும் வாசிமலையான தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ காலையில் எந்திரிச்சிட்டு டீ குடிச்சிட்டு மறுபடியும் போய் தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் மேலே ஏறிட்டுருக்கோம். எப்போவுமே தண்ணி நிறையா இருக்குமா, இந்த டைம் வந்து தண்ணி அவ்வளோவா இல்லை. அதனால தான் நாங்கள் கீழே போய் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இல்லைன்னா மேலேயே தங்கியிருந்து காலையில் பார்த்துட்டு அப்படியே இறங்கியிருக்கலாம். கீழே தங்குனதுனால அதனால் இப்போ ரெண்டாவது வாட்டி ஏறிட்டுருக்கோம். ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு இன்றைக்கி தான்.
வந்துடுங்க போலையே, சீக்கிரம் வந்துடுங்க. போயிட்டாங்களா? vaasimalaiyan கோயிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட். பாதி தூரம் இறங்கி முடிச்சிட்டா பெடாலத்துலேருந்து கீழே வந்துட்டுருக்கோம். இந்த சைடு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது வழி, மேலே தான் ஏற்றம். ரொம்ப ரிஸ்க்கான இடத்துல ஏறி இறங்கி வந்துட்டோம். எதுக்கு என்ன, புரட்டாசி சனிக்கிழமை தான் வந்தோம்.
கீழேருந்து போய் வியூ பாயிண்ட்டை பார்ப்போம்.
இதுக்கு மேலே தான் வந்துட்டு
ரெண்டு பேருமே ஒரு ஸ்ட்ரென்த்தோட கால் மிதி வைக்க மாட்டாங்க.
இல்லைடா, அவங்களாம் நான் சொல்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருந்தாங்களே மலையில் வெளில ஏறில ஊரில் எங்கிட்ட அதிகமாக ஓடுதில்ல.
ஆ அதுதான். ஆ நம்ம இவர் பெருமாள் மக
ஆ அது
ஏய் ஒரு பாறைக்கு போச்சு காலங்காத்தால, அவங்களோட சேர்ந்து போயிடுச்சு.
அதுதான் என்ன ஓட்டு.
தனியாக இருக்க மாதிரி இருக்கு.
ம் ம் நடப்பா நடப்பா.
போது
அவன் அருவா கொடுத்தா கூட வெட்டிட்டு வந்துக்கலாம்.
எது
இதில் ஏறிட்டு வந்தான் நேற்று போ.
கீழே இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே கீழே போனால் தெரியும் எவ்வளோ இறக்கத்தில் வந்துட்டோன்னு. நாங்கள் நல்ல பெரிய பெட்ஷீட், இந்த பெட்ஷீட் எடுத்து போனதுனால நல்லா குளிர் தாங்குச்சு. தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்தோம். தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு தான் கீழே இறங்கி தூங்கி எழுந்திரிச்சிட்டு வர்றதுனால கொஞ்சம் நல்லா தான் இருக்குது டயர்டாக.
நான் உனக்கு சொன்னேன் இல்லைன்னு எனக்கு கண்ணு தெரியுதான்.
சரி போங்க.
இங்கேருந்து பாரு, உக்காந்து தெரியுதான். நேற்று அன்னைக்கு தான் சொன்னேன், உக்காந்து தெரியுதான். ஒரு
காய் இருக்க மாதிரி தெரியும்.
சோப்பு சோப்பா தெரியுதுல கொஞ்சம்.
சரி கிளாக்காயும் இருக்குது, இருக்குமா இல்லையான்னு பார்த்தா இருக்குது. பார்ப்போம், பறிச்சுக்கிட்டே போவோம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் தான் இருக்கும், சீசன் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. எப்பா இருக்கும்ப்பா ஒரு பத்து பதினஞ்சு காய். சரி நம்ம போய் பறிப்போம், வீடியோ எடுத்து தெரிய முடியாது.
ஏறுங்கப்பா. எப்பா
இருங்கப்பா.
ஏய் பாரு
எதுப்பா ஏறுங்க நீங்கள் அந்த பொடி தூக்கலாம்
அந்த மலை ஹைட் வரைக்கும் மேலே ஏறி இருக்குன்னு தெரியணும்ல.
வண்டிக்கு.
வரேன்டா. கை விடுங்க.
உங்க எதுனா.